உலக வங்கியா, சர்வதேச நாணய நிதியமா, எல்லா நிறுவனங்களும் எல்லா நாடுகளும் இன்றைக்கு உலகத்தில் வேகமாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடு இலங்கை.
நீங்கள் இப்போது கௌபிய வழியாக ஆன்லைனில் மாவத்தகம பிரதேச செயலகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
கடந்த வருடம் நாங்கள் வரவு செலவு திட்டத்தின் போது ஆயிரத்தி நூறு மில்லியன் ரூபாய் வரியின் மூலமாக வருமானத்தை ஈட்டிக் கொள்ள வேண்டும் என நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாயாக அது அதிகரித்திருக்கிறது. அதனால் அடுத்த வருடம் கூடுதலான வேலைகளை மக்களுக்கு செய்ய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாட்டினுடைய பொருளாதாரம் இன்றைக்கு ஒரு ஸ்திரமான நிலைக்கு வந்திருக்கின்றது. அதை மேலும் வலுவூட்ட வேண்டும் என்றால், மேலும் ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் மக்களுடைய ஆதரவு அத்தியாவசியமானது. போதை பொருள் என்பது இந்த நாட்டை நாசமாக்கிய ஒரு செயற்பாடாக நாட்டில் இன்னொரு அரசாங்கம், பாதாள உலக அரசாங்கம் ஒன்று இருந்திருக்கின்றது. அதனால் இதற்கு நாங்கள் வெறும் பார்வையாளர்களாக இருப்பதன் மூலமாக மாத்திரம் இவைகளை வெற்றி கொள்ள முடியாது. ஒரு வருடத்திற்கு முன்னர் நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போது இங்கிருந்த ஒரு சில அரசியல்வாதிகள் குறிப்பிட்டார்கள், அல்லது ஒரு சிலர் குறிப்பிட்டார்கள், இவர்களுக்கு அரசாங்கம் செய்த அனுபவம் கிடையாது, ராஜதந்திரம் கிடையாது, உலக நாடுகளுடைய உதவி கிடையாது, உலகத்தில் இருக்கின்ற நிதி நிறுவனங்களுடைய உதவிகளை இவர்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது, அதனால் ஒரு வருடம் இல்லை ஆறு மாதம் கூட ஓட மாட்டார்கள் என்றுதான் இவர்கள் கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு நிலையில் இருக்க எல்லோருக்குமே தெரியும், இன்னைக்கு உலக நாடுகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, உலக வங்கியா, சர்வதேச நாணய நிதியமா, எல்லா நிறுவனங்களும் எல்லா நாடுகளும் இன்றைக்கு உலகத்தில் வேகமாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடு இலங்கை என்று குறிப்பிடப்படுகிறது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த வருடம் நாங்கள் வரவு செலவு திட்டத்தின் போது நாங்கள் எதிர்பார்த்தோம் ஆயிரத்தி நூறு மில்லியன் ரூபாய் வரியின் மூலமாக வருமானத்தை ஈட்டிக் கொள்ள வேண்டும் என நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாயாக அது அதிகரித்திருக்கும். அப்ப அந்த வகையில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வருமானம் இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் அடுத்த வருடம் கூடுதலான வேலைகளை மக்களுக்கு செய்ய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வாகன இறக்குமதியின் மூலமாக ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் பில்லியன் ரூபாய் எங்களுக்கு வருமானமாக கிடைத்தது. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு டாலர் எடுத்துக்கொண்டால் கடந்த காலத்து முன்னூத்தி எண்பது மில்லியன் டாலராக இருந்த டாலர் தொகை இன்றைக்கு ஆறு தசம் ஒன்பது பில்லியன் டாலராக அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் அன்பர்களே, நாட்டினுடைய பொருளாதாரம் இன்றைக்கு ஒரு ஸ்திரமான நிலைக்கு வந்திருக்கின்றது. இதை மேலும் வலுவூட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை மேலும் வலுவூட்ட வேண்டும் என்றால், மேலும் ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் மக்களுடைய ஆதரவு அத்தியாவசியமானது. அப்ப அந்த வகையில் தான் நாங்கள் இன்றைக்கு எமது நாட்டை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த உங்கள் எல்லோருக்குமே தெரியும், போதை பொருள் என்பது இந்த நாட்டை நாசமாக்கிய ஒரு செயற்பாடாக இருக்கும். பண்மையில் வருகின்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் நாட்டில் இன்னொரு அரசாங்கம், பாதாள உலக அரசாங்கம் ஒன்று இருந்திருக்கின்றது. அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய அனைத்தையும் தீர்மானிக்கின்றவர்களாக. பொதுவாக இலங்கையில் மாத்திரமல்ல, இன்றைக்கு வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, இன்றைக்கு இங்கே இருக்கின்ற போதைப் பொருள் வியாபாரிகள் அல்லது அவர்களுடைய கட்ட பஞ்சாயத்து இடம்பெறுகின்ற, அவர்களுடைய அடக்குமுறை மீளுகின்ற, அவர்களுடைய வாழ்வட்டு கும்பலுடைய அதி அராஜகம் தலைவிரித்து ஆடுகின்ற ஒரு சூழல் காணப்பட்டது. நாங்கள் இப்பொழுது அவைகளை முற்றும் முழுதாக இல்லாத ஒழிப்பதற்கு, முற்றாக கட்டுப்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதனால் இதற்கு நாங்கள் வெறும் பார்வையாளர்களாக இருப்பதன் மூலமாக மாத்திரம் இவைகளை வெற்றி கொள்ள முடியாது. அதனால் இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த நாட்டில் லஞ்ச, ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம், வீண்வரயம் போன்றவற்றை நிறுத்தி நாட்டு மக்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஒரு வருடத்துக்கு பிறகு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது நாங்களும் திருப்திப்படுகின்றோம். எங்களுடைய மனசாட்சியும் சொல்லுகின்றது, நல்ல முறையில் நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த நாட்டை மேலும் வலுவான நிலைக்கு உள்ளாக்கி நாட்டு மக்கள் முகம் கொடுக்கின்ற ஏனைய பிரச்சனைகள் இப்பொழுது நாங்கள் ஓரளவு பொருளாதாரத்தை கட்டி எழுப்பியிருந்த போதிலும் கூட, ஓரளவுக்கு நாங்கள் வருமானங்களை அதிகரித்துக் கொண்டிருந்த போதிலும் கூட, இன்னும் கூட மக்களுக்கு போதுமான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுப்பதற்கு முடியாது இருக்கின்றது. அப்ப அதனால் எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய இலக்கு தான் வேறு எதுவுமல்ல, மக்கள் நலன் சார்ந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பது.